ஒரு தேசிய இனம் தன் பாரம்பரியத்தை, கலையை பாதுகாப்பது முக்கிய கடமையாகும். கலை வடிவங்களில் கூத்து தமிழரின் பண்பாட்டை காக்கும் பழமை கலையாகும். எமது தொன்மையான இக்கலை சொத்து மனித மனங்களை தொட்டு தூக்கி மகிழ்வூட்டி கலாச்சாரத்தையும் தெய்வ நம்பிக்கையையும் ஒன்றிணைக்கும் பாலமாக திகழ்கிறது. ஈழத்தமிழர் தமக்கென ஓர் கூத்து பாரம்பரியத்தை கொண்டுள்ளனர். தென்மோடி, வடமோடி என இரு பிரதான பிரிவுகளை கொண்டவையாகும். முத்தமிழின் மூன்றாம் அங்கமாக விளங்குவது நாடக தமிழாகும். சிலப்பதிகாரத்தை முத்தமிழ் காப்பியமாக எடுத்துக் கொள்ளலாம். அதில் இளங்கோவடிகள் கூத்து பற்றிய சிறப்பியல்புகளை அழகாக Tamil உலகிற்கு எடுத்து கூறியுள்ளார். மனித உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்தி ஜீவராசிகள் அனைத்தையும் உலகமாகிய அரங்கினில் நடிக்கும்படி செய்கின்ற கூத்தாட்டினுடைய நடராஜ பெருமானே நாடக கூத்தனெனும் பொருளுருவதாக ஆடக மன்றினூடாக கூத்தனை நாடியுரைக்குது நாடகவியலே என ஆடற்கலையின் அரசனான சிவபெருமானை நாடக கூத்தனெனும் பொருள்பட உரைக்கப்படுவதை பாடல் வழியாக நோக்கலாம். கூத்துக்கலையின் செழுமை மிகுந்த ஆடல் மரபுகள் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு பகுதிகளில் வழக்கிலே இருக்கின்றன. சில பிரதேச வேறுபாடுகள் இருப்பினும் அடிப்படையில் பல ஒற்றுமைகள் கொண்டு மரபு வழி நாடகங்கள் தென்மோடி வடமோடி என அக்கூத்துகள் உயிர் துடிப்புடன் பேணப்பட்டு வருகின்றது. சாதாரண பாமர மக்களும் தமது உள்ளத்து உணர்வினை வெளிக்கொணர ஏதுவாக நாட்டுக்கூத்துகளே திகழ்கின்றன. யாழ்ப்பாண பகுதியின் மெலிஞ்சிமுனை மண்ணின் கூத்து பாரம்பரியத்தின் மூலவரான கலைக்குரிசில் நீபா அந்தோணி அண்ணாவி அவர்கள் 1928ஆம் ஆண்டில் தன் கூத்து கலைப்பணியினை தொடங்கி மெலிஞ்சிமுனை மண்ணை கலை கிராமமாக உருவாக்கியதுடன் வடமாகாணத்தில் கூத்துக்கலையில் பிரபலமாக விளங்கும் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, பருத்தித்துறை, மாதகல், மன்னார், நாவாந்துறை, கரம்பொன், எழுவைதீவு, ஊர்காவற்துறை, நாரந்தனை, மண்டைத்தீவு, பருத்தித்தீவு ஆகிய இடங்களில் கூத்துக்களை மேடையேற்றியதுடன் களப்பயிற்சியூடாக அப்பகுதிகளில் பல படைப்புகளையும் நடிகர்களையும் உருவாக்கி அவ்விடத்தில் கூத்துக்கலையை வேரூன்ற வைத்த பெருமைக்குரியவர். கலைக்குரிசில் அவர்களை பற்றி உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன் கூறுகின்றார்.
கலைக்குருசில் அந்தோணி அவர்கள் தொடக்கி வைத்த ஒரு அரிய பெரிய நாட்டுக்கூத்து கலை அவருக்கு முன்பாகவும் அந்த கலை இருந்திருக்கும். ஆனால் அதற்கு உயிரூட்டி அவர்தான் முடுக்கிவிட்டார். கலைக்குருசில் அந்தோணி அவர்கள் முடுக்கிவிட்ட, தொடக்கி வைத்த என்று சொல்வதை விட வழி வழியாக வந்த ஒரு பரம்பரை கலை நாட்டுக்கூத்து கலை. அந்த கலையை கலைக்குருசில் அந்தோணி அவர்கள் முடுக்கிவிட்டார். அதற்கு புத்துயிர் தந்தார்.
1960ஆம் ஆண்டில் வடமாகாண கலை கலாச்சார பிரிவினரால் நடத்தப்பட்ட கலை விழாவில் கலைக்குருசில் அவர்கள் கூத்துப்பாடல் ராகங்களில் சங்க காலத்தில் தமிழன் கப்பல் மூலம் வாணிபம் செய்த வரலாற்றை கப்பல் பாடலாக எழுதி உளவு இயந்திரத்தில் பாரிய கப்பலை வடிவமைத்து நடிகர்கள் கப்பல் ஊர்தியில் நின்று நடித்தபடி ஊர்வலமாக பாய் விரித்து தண்டு வலித்து பாட யாழ்ப்பாணம் கடந்து அதனை தமிழுலகிற்கு நிகழ்த்தி காட்டி பெருமை பெற்றார். இவை பற்றி மண்ணின் மூத்த கலைஞர்கள்
எங்களோட குருவாக தான் சொல்லணும். அப்பா தான் அன்புனில் வந்து அவர் பேர் தூரம்னு சொல்லி அப்பா தான். அவர் எப்பயுமே குருவன் தான் நான் சொல்லுவேன். இந்த வந்த பிறகு அரசு நாடகத்திலிருந்து அவரிடம் தான் எந்த நாடகத்திலும் அவர்கிட்டயே ஒரு 8 நாடகம் அது நான் வெளியில் போய் போய் அங்கே கூட ஆனால் அப்பான்னு சொல்லி ஒரு குருவன் தான் சொல்லுவேன்.
எல்லா இடம் கலந்து மற்ற கலைஞரும் செய்திருக்கு.
பற்றி சொல்கிறோம்டா கணக்கு சொல்லலாம்.
கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் பெரிய ஒரு யமன். வீரப்பா கண்டிருக்கிறீங்களா? நடிகர் வீரப்பா. அவரை பார்த்தா வீரப்பா.
புனித கிறிஸ்தோப்பர் அது ஒரு யாரும் நினைக்கிற நாடகம் ஒரு தடவை அரங்கேற ஏற்றே இல்லை. எங்களை நீ என்ன அந்த கலைக்குருசில் அவர்கள் அதில் தான் அவருக்கு பட்டம் வந்தது. அந்த கலை வளர்ந்து கொண்டே போகுது. ஆனால் அதில் உள்ள ராகதாளம், அந்த இயற்ற பாட்டுகள் இலகுவான இலகுவான வசன நடை, இலகுவான வசன நடை, எளிய Tamil நடை. எந்த படிக்காதவனும் அதை வாசிச்சு பெண் ஜாதிக்கு பாடம் வந்தால் தான் அவர் பாடுவார். அப்படி ஆட்களும் இருந்திருக்காங்க. இதெல்லாம் போட்டு கட்டி இப்போ இந்த அளவில் இருக்கிறோம். நம்ம மென்மேலும் வளர வேணும் வந்து.
நீயனவான அந்தோனி அவர் அந்த அளவில் கிறிஸ்தவ நாடோ முதல் முதல் அவர் பெரிய கஷ்டப்பட்டு தான் எங்களுக்கு பழக்கினார். அந்த அளவு தோரணை அவற்றை இது வளர்ச்சியில் வரும். அதுதான் வளர்ந்தாண்டு வருது. இப்போ அண்ணாவியாரும் தந்த பிரியாதம் தான், எங்கட பிரியாதம் தான். இனிய காலம் மிருதங்கமும் அதுகளெல்லாம் நாங்கள் தான் கலையை வளர்த்தாண்டு இருக்கிறோம். அந்த கலையின் பிரகாரம் தான் இப்போ இந்த கோயிலாலேயே நாங்கள் முன்னேறி கொண்டு வரோம். கலையால் முன்னேறி கொண்டு வரோம்.
எப்படி?
கலையை வளர்த்தாண்டு இருக்க மெலிஞ்சுமனை தான் ஃபுல்லாக எந்த இடத்துல கேட்டாலும் மெலிஞ்சுமனை தான் முன்னுக்கு நிற்கும். அந்தோனியற்ற பேரை தொட்டு எங்கள் அண்ணாவியாரா அவரை தொட்டு தான் முன்னுக்கு நாங்கள் முன்னுக்கு வரலாம். மாதகையில் இருந்தாலும் சரி, மண்டபத்தில் இருந்தாலும் தான், எழுபதில் இருந்தால் தீபம் முழுக்க என்றாலும் சரி, யாழ் மாவட்டத்தில் தான் எங்களோட பழைய அவர் இருக்கிறார். பூந்தான் ஜோசப் இருந்தார் பக்கீரி செலத்தில் அவை எல்லாரும் அந்த நாங்கள் நான் சொன்னேன், சமணத்துக்கு படித்த போதெல்லாம் எங்கள் அப்பரெல்லாம் சொல்லித்தார். அவரை பேரை சொன்னால் எந்த இடம் யாழ் மாவட்டம் ஃபுல்லாக தெரியும். நீ என்னவான அந்தோணி மெலிஞ்சு முனியன்னா தெரியும். அவர் பிறந்த யாழ்ப்பாணம், வளர்ந்த தான் இங்கே. அவர் உணர்ந்தது தான் கலை. முதல் முதல் அவர் தான் நடந்தார்.
1965ஆம் வருடம் தீபகத்தில் நடைபெற்ற நாடகப் போட்டியில் கலைக்குருசில் அவர்கள் இளம் கலை மாணவர்களை பயிற்றுவித்து தாவீது கொலியாத்து நாடக கூத்தினை மேடையேற்றி முதன் விருது பெற்று கௌரவிக்கப்பட்டார். அக்கூத்து தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் 100 தடவைக்கு மேல் மேடையேற்றப்பட்டது. 20க்கு மேற்பட்ட கூத்துக்களை எழுதியும் 50க்கு மேற்பட்ட கூத்துக்களை பலதரப்பு மக்களிடையே சென்று மேடையேற்றியும் கலையின் குறிக்கோளை உணர்த்தி உணர்வுகளை உயிர்ப்பித்து கூத்துக்கலையின் உயிரோட்டத்தை பல நிலைகளில் வெளிக்கொணர்ந்து ஆளுமைப்படுத்திய அண்ணாவியார் அந்தோணியின் கலைப்பணியினை போற்றும் முகமாக 1969ஆம் வருடம் மாசி 3ஆம் நாளில் நாடகத் தந்தை கே. சொர்ணலிங்கம் அவர்கள் புனித கிறிஸ்தோபர் நாடக விழாவில் திரண்டிருந்த அறிஞர்கள் பெருமக்கள் முன்னிலையில் கலைக்குருசில் என்னும் பட்டமளித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார். கலைக்குருசில் பற்றி பேராசிரியர் கலாநிதி ஆ. சண்முகதாஸ் அவர்கள் நினைவு மலரில் குறிப்பிடுகையில், கலைக்குருசில் நீவ அந்தோணி அண்ணாவியார் அவர்களின் பெயர் ஈழத்து நாட்டுக்கூத்து வரலாற்றில் இடம்பெற வேண்டியதொன்றாகும் என குறிப்பிட்டுள்ளார். பேராசிரியர் கலாநிதி அ. மௌனகுரு அவர்கள் இலங்கையின் வடபகுதியில் மெலிஞ்சுமுனை வாழ் இப்பெருமகன் ஈழத்து தமிழர் நாடகமென்ற பேர் ஆலமரத்தை தாங்கி நிற்கும் விழுதுகளில் ஒன்று. இத்தகையோர் நம் இளம் தலைமுறையினருக்கு அறிமுகம் செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள். அன்றிலிருந்து மெலிஞ்சிமுனை மக்கள் கலைக்குருசில் கலாமன்றம் என்ற பெயரில் நாடக மன்றத்தை உருவாக்கி கூத்துக்கள் நாடகங்களை மேடையேற்றியும் கலைஞர்களை கௌரவித்தும் தொடர்ந்தும் கலை நிகழ்வுகளை நடாத்தி வந்துள்ளனர். 1971ஆம் ஆண்டில் கலைக்குருசில் அவர்கள் மறைவிற்கு பின் அவரின் வாரிசுகளாக அண்ணாவிமார்கள் கலைஞர்கள் உருவாகி தொடர்ச்சியாக கூத்துக்களை மேடையேற்றினர். 26/8/1989 மெலிஞ்சுமுனை மக்கள் கலைக்குருசில் அந்தோணி அண்ணாவியாரின் நினைவாக விழா எடுத்து நினைவு மலரும் வெளியிட்டனர்.
கிறிஸ்தவ கூத்துக்களில் புனிதர்களின் பாத்திரமேற்போர் ஆடாமல் நடிக்கும் நிலையை மாற்றி ஆட்ட முறைமையை முன்னிலைப்படுத்தி கூத்துக்கலையின் புகழ்மிக்க நாவாந்துறையில் பேராசிரியர் இ. பாலசுந்தரம் நெறியாள்கையில் கலைக்குருசலின் புனித கிறிஸ்தோபர் நாட்டுக்கூத்து புதிய வடிவில் மேடையேற்றப்பட்டது. இவ்விழாவில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட யாழ் முன்னாள் ஆயர் மேதகு தியோகு பிள்ளை ஆண்டகை அவர்கள் கூறுகையில்,
மெலிஞ்சிமுனையைச் சேர்ந்த கலைக்குருசில் காலஞ்சென்ற நீயன்னா வானா அந்தோணி அண்ணாவி அவர்கள் இந்த நாடகத்தை எழுதியிருக்கின்றார். இது எங்களுடைய பாரம்பரியத்தை பின்பற்றி எழுதப்பட்ட ஒரு தென்மோடி நாட்டுக்கூத்து. இங்கே இதை தயாரித்து நடிக்கிறதுக்கு வந்திருக்கின்ற மெலிஞ்சிமுனை கலைக்குருசில் நாடக மன்றத்தை நாங்கள் போற்ற வேண்டும். அவர்கள் எவ்வளவோ கஷ்டங்கள் மத்தியிலே இந்த நாடகத்தை இங்கே தங்களுடைய ஆரம்ப ஊராகிய சொந்த ஊராகிய நாவாந்துறையிலேயும் நடிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டு இங்கே இந்த இடத்துக்கு வந்து இதை நடிக்கப் போகின்றார்கள். நீங்கள் எல்லோரும் இந்த நாடகத்தை பார்க்கிறதற்கு கேட்கிறதற்கு ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்களுடைய இந்த பெருமுயற்சியை நாங்கள் பாராட்ட வேண்டும். இன்னும் கலைக்குருசில் அவர்கள் எழுதிய வேறு சில நாடகங்களும் உண்டு. அவைகளையும் இவர்கள் நெறிப்படுத்தி இவ்வாறு வெவ்வேறு இடங்களிலே நடிக்கிறதற்கு அவர்கள் முன்வர வேண்டும் என்பதையும் நான் அவர்களிடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
யாழ் நாவாந்துறையின் பிரபல நாட்டுக்கூத்து அண்ணாவியாரும் கலாபூஷணம் சிறப்பு பட்டம் பெற்றவருமான திரு டேனியல் பெலிகான் அவர்கள் கூறுகையில்,
ஆரம்ப கூத்து அரசு நாடகம். அந்தோனியர் பழகி கண்டிருக்கிற அண்ணாவியர் அந்தோனியர் பழகி நிற்பார். அந்த பழையில நான் காரை விட்டு போட்டு எங்களை மாமாவை சிலவியம்மான் வீட்டில் கராச்சிரி காரை விட்டு போட்டு ஒளிஞ்சாத வருவேன். அப்போ பழைக்க நிற்கிறாக்க நாவாந்துறை என்ற பற்றி அவர் இயற்றியிருக்கேன்.
ஓமோ.
ஆனால் அதை கூடி அதை மறுத்தது எனக்கு கவலையாக இருக்குது.
ம்.
நான் பாடுறேன்.
படிங்க.
ஞானக்கலையும் நந்த ரோமை பாலிய பாடி பாலித்திடு மகிழ்வன் நானே இறைவன்
தரு பாலித்திடும் மகிவன் நான இறைவன் தரு.
சேயத்திடு மகனை பூமியாதய பாக்கியம் விட்டுடுவோமியா நானே தூரமே பூமே புகழ்மேவும் சபமீதின் கலைஞானம் முரு செல்வ பெரியோரின் மலராடின மேற்கொண்டேன்.
இது கொள்வேனே பெரியோரின் மனை நாடி சிரமே கொள்வேனே.
பாட்டி சேரும் நாவாந்துறை என்னும் சாட்சி பதியும் பரலோக மதி என்னும் தாயாரின்
வருதும் மாறி என்னும் பரலோக தாயாரின்
கீர்த்தி சேராதிபாத கிருபையை இழந்துமே சாட்டனும் சபையோர்க்கு சகல சட்டனுக்கு தருங்கம்பி தருங்கம்பி இருந்தீடு தனிப்பிள்ளை இருந்தீடு தாழ் வேண்டி மனையால் உருதகுமாடம் செல்வேன்.
செல்வேன் தாந்தோறும் மனை நாடி விரைவுடன் செல்வேன்.
இதே அந்தோனியர் அண்ணாவி அந்தோனியர் இந்த நாவாந்துறை என்ற அடி பாட்டை அவர்தான் இயற்றி தந்தது. ஆனந்தி சீலன் நாட்டுக்குத்தி அவரிடமே ராகம் கேட்டு முழு ராகம் கேட்டு அவர் நான் கூத்தையும் பார்த்துனான். நான் கருமனுக்கு போய் பார்த்துனேன்.
பார்த்த நீங்க
பார்த்து எனக்கு நல்லா பிடிச்சது. அவரிடமே ராகங்களை என்ன ராகம்னு கேட்டார். அவர் ராகங்களை சொல்லி அதை குறித்து கண்டு நான் பழக்கினேன்.
அடிப்படையிலே இந்த நாட்டிலே பழம்பெரும் தென்மோடி நாட்டுக்கூத்தை வளர்த்தெடுத்த கலைஞர்களும் அண்ணாவிமாரும் நாங்கள் மறக்க முடியாதவர்கள். அதிலே குறிப்பாக நான் அறிந்த காலம் தொட்டு எனது பெரியப்பா கலைக்குருசில் அண்ணாவியார் அந்தோணி அண்ணாவியார் அவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய நாட்டுக்கூத்துகள் பலவற்றை, அவர் பழக்கிய நாட்டுக்கூத்துகள் பலவற்றை நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையிலே ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த பழம்பெரும் கலைஞர்கள், பழம்பெரும் இந்த சமூக சேவையாளர்கள், நல்ல மனிதர்களை இந்த கிராமத்தில் நாங்கள் பாராட்ட போகணும். அந்த வாழ்நாளிலேயே அவர்களை பாராட்டுவது இந்த கிராமத்தினுடைய ஒரு நல்ல சிறப்பும் நல்ல எண்ணமும் இருக்கும். அது.
அண்ணாவி மரபு கூத்துக்களே ஈழத்தமிழரின் தனித்துவமான கலைமரபென எடுத்துக்காட்டாக விளங்குவதனால் இதற்காக இதுவரை உழைத்து மக்களை மகிழ்வித்த உன்னத கலைஞர்களை அவர்கள் வாழும் நாளில் கௌரவிக்க வேண்டும் எனும் நோக்குடன் கலைக்குருசில் கலாமன்றம், அண்ணாவியார் மிருதங்க ஆசிரியர், மூத்த கலைஞர்கள் என தொடர்ச்சியாக ஒன்றிணைந்து கௌரவித்துள்ளது. கலைத்தென்றல் கலைநாதச்சுடர் பட்டமளிப்பு, மூத்த கலைஞர்கள் கௌரவிப்பு.
கலைக்குருசு கலாமன்றத்தின் கலைத்தென்றல் விருது 2004.
தீவகத்தின் மைந்தனாய் தென்மோடி கூத்துக்களின் அண்ணாவியார் என சிறப்பு பெற்றவரும் கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக கலைப்பணியாற்றி வருவருமாகிய உயர்திரு அந்தோனி சவரிமுத்து அவர்களின் சேவையையும் கலைப்பணியையும் கௌரவித்து கலைக்குருசு கலாமன்றம் கலைத்தென்றல் என்ற பட்டத்தை வழங்கி கௌரவிக்கின்றது. வாழ்க கலைகள், வளர்க அவர்தம் பணி. 2002 7 2/7/2004 கலைக்குருசு கலாமன்றம், மெலிஞ்சிமுனை ஊராகத்துறை.
கிறிஸ்தோ சபரிமுத்து, மெலிஞ்சிமுனை ஊர்காவற்றுறை. அவர்கள் நாட்டுக்கூத்து மரபையும் கத்தோலிக்க சமய மரபையும் வளர்த்தெடுப்பதில் மிகவும் காத்திரமான பங்களிப்பை வழங்கி வந்துள்ளார். தீவகத்தின் குறிப்பாக ஊர்காவற்றுறையின் கலை பண்பாட்டு மரபுகளை பேணுவதில் இவருக்கு உரிய இடம் உண்டு. இவ்வாறு கலைப்பணிக்கு இவர் ஆற்றிய சேவையை கருத்தில் கொண்டு கலை ஞானச்சுடர் என்ற பட்டத்தை வழங்கி கௌரவிக்கின்றோம்.
புலம்பெயர் நாடுகளில் நமது தாயக கலைமரபையும் பண்பாட்டு பாரம்பரிய கலையையும் பேணி காக்கும் நோக்குடன் மெலிஞ்சிமுனை கலைக்குருசில் கலாமன்ற சர்வதேச ஒன்றியம் கனடா, நோர்வே, பிரான்ஸ் கலைஞர்களால் உருவாக்கம் பெற்றது. கண்ணகி கூத்து காட்சி.
கர்வம் அத்தனைக்கும் ஆச்சுதோ ஆணவம் மிகுந்து போச்சோ. நாட்புற சிற்றரசர் நாடியன் குடைகீழாய் ஆணை கேட்டரசு செய்வார். தேவியின் சிலம்பினை தேர்ந்தெடுத்து அபகரித்து திட்டுடனின் உயிர் போக்கியே நாகர்வம் அடக்கியே நான் நிலத்தவரஞ்சவே நாடு நகர் மட்டுமே கடன் உயிர் வாடவே இரவது செய்வேன். எப்படி துணிவு கொண்டானோ இப்படி துணிவு கொண்டானோ.
நம் கலை பாரம்பரியத்தை இளம் தலைமுறையினரான ஆங்கிலம், பிரெஞ்சு, நொஸ்க் பேசும் மாணவ மாணவிகளுக்கு கூத்து நெறிமுறைகளை பௌத்திரமாக பயிற்றுவித்து பாதுகாத்து அந்த அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைக்கும் ஓர் நெடிய வரலாற்று பயணம் மன்றத்தால் தொடங்கப்பட்டது. அவை விதையாக்கி முளையாகி இன்று துளிர்கிறது.
சோபனமானந்த நந்த சோபனம் செய்ய சோபனமானந்த நந்த சோபனம் செய்ய தேவமைந்தனை வையகமருள் மரியே மங்களந்து வெள்ளம் போலே ஒளி மிளிரும் தேவதூதா ஒளி மிளிரும் தேவதூதா இதயம் ஏங்கி துடிக்குதே. ஞானத்திலே நல்ல செய்தி இல்லறம் இல்லாத கன்னி இல்லறமில்லாத கன்னி இறைமகன் பற்றி விளங்குதே.
கூத்து மீளுருவாக்கம் என்னும் கோட்பாட்டிற்கமைய நமது பாரம்பரிய கலைகளையும் பண்பாட்டினையும் பாதுகாக்கும் முகமாக அதன் அடிப்படை நிலைகளை சிதைக்காது தற்கால இன்றைய சமூகத்தின் சிந்தனைகளை வாழ்க்கை முறையின் வெளிப்பாடுகளாக ராகம் தாளம் மாறாது நவீனப்படுத்தும் புதிய நோக்குடன் சீரிய கருத்தியல்களை நுண்ணுணர்வுடன் கலைக்குருசில் கலாமன்ற சர்வதேச ஒன்றியம் முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றது.
விதியளித்த கொடுமையினா நாமும் வறுமையினால் ஒதுக்கப்பட்டோம்.
சாவென்னும் வேள்வியில் தியாகியாம் இல்லராய் சந்தனம் மேனியில் கந்தகவடி கொண்டு உடல் உயிர் உள்ளத்தை தோழா உடல் உயிர் உள்ளத்தை தற்கோடை ஆக்கிய புவியுள்ளோர் போற்றிடும் புனிதராயே வாரும் தோழரே நீ போய் வாரும்.
பாப்பனர் மாயையால் அன்று ஆண்ட அரசினை இழந்தோமே. தமிழின கடவுளா முருகனை Tamil புரிந்திடா இறைவனாய் ஆக்கினார்.
வாழ்விழந்தவளுக்கு தாலி எதற்கென அங்கலாக்கின்றனரா? ஆல விரிச்சமாயமாக்கு நிழல் கொடுத்த ஆலமரம் நீச வேறறுக்க பழியுனக்கா
மீச வேறறுக்க பழியுனக்கா
அறியாமையின் அவலமம்மா. ஆழ்வோர் தலையெடுப்பேன் தட்டனையாய்.
ஆழ்வோர் படையெடு.
சொன்னமணி பாலக ரே கண்டா சொல்லிடி எந்த நற்கே
கண்டால் சொல்லிடுவீர் எந்த நற்கே.
அந்தரத்தில் அந்தரத்தில் கூஞ்சலி டே நல்ல ஆரமணி பட்சிகளே, நல்ல ஆர.
நல்ல மணி பட்சிகளே.
சக்தியில் மிகு மந்திர சக்தியில் மிகு வல்ல ராட்சதன் துல்லியமுடன் எந்த கிடையாக எவரும் எந்த கிடையாக எவரும் இருப்பாரோ இந்த ஜலத்திலே, இருப்பாரோ இந்த ஜலத்திலே, இருப்பாரோ இந்த ஜலத்திலே. அண்டம் மகனை வில்லாய் வாழைப்பேன், அண்டம் மகனை வில்லாய் வாழைப்பேன், அவனிதானைய கைரத்திருப்பேன், கைரத்திருப்பேன்.
உயிரை கிழிந்து உரமாக ஊற்றிய உன்னத மாவீரரே, வானில் பிறை நீங்கி ஈழம் மலர்வதை காண்போம் என்றீரே. சுதந்திர வானில் தமிழ் நீளம் ஒன்று பரவி ஒளி வீசவே, கல்லறை மத்திய குயில் மொழி கூறுகிறதே.
அன்னையும் பிதா முன்னறி எந்தன் அகம தெய்வங்கள் அருளிய மொழியினால் இம்மை மறுமையாயிடுக்கண் கலைந்தது ஈன்றோரின் தாவ பயனிது.
ஐயா ஈன்றோரி தவ பயனிது.
பூமி பந்தின் சுழற்சியில் சுதந்திரத்திற்கான இடிபாடு இரத்த வாடையாகிவிட்டது. சுதந்திரம் பல வகை கூறாகி முரண்படுகிறது. வாழ வந்த நாட்டில் கிடைத்த சுதந்திரத்தை தவறான பாதையில் சென்று தலைகுனிவாகிறது. எனக்குள் என்னை தேடினேன். விரிந்த வானில் விடியலுக்காய் காத்திருக்கிறார்கள். வரலாற்றின் வாசலை திறப்போம்.
அன்னை தமிழின் அருஞ்சுவை சொல்லெடுத்து அழியாக் கலைக்கு ஆணிவேர் தந்தவனே. அன்னை தமிழின் அருஞ்சுவை சொல்லெடுத்து அழியாக் கலைக்கு ஆணிவேர் தந்தவனே. அணையாது நீ தந்த அரும்பெரும் ஏடுகள் அழியாது நீயிட்ட அறுசுவை பாடல்கள். அணையாது நீ தந்த அரும்பெரும் ஏடுகள் அழியாது நீயிட்ட அறுசுவை பாடல்.